Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி நகரில் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் பொய்கை தீர்த்தம் எனும் தாமரைக்குளம் சீரமைத்து அதனை சுற்றி கைப்பிடியுடன் பேவர் பிளாக் நடைபாதை அமைத்து மின்விளக்குகள் உள்ளிட்ட வசதிகளுடன் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 55 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. பணிகள் தொடங்கி 3 ஆண்டுகளை கடந்தும் இதுவரை பயன்பாட்டிற்கு அளிக்கப்படவில்லை. முகப்பில் வைக்கப்பட்டுள்ள பெயர் பலகைகள் கூட வர்ணம் பூசாமல் விடப்பட்டுள்ளது. நடைபயிற்சி மேற்கொள்ளும் பேவர் பிளாக் தரைச்செடி காடு முளைத்து பக்கவாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு வேலியிலும் செடி கொடிகள் படர்ந்து அங்கு விஷப்பூச்சிகள் பாம்புகள் உள்ளதால் நடைபயிற்சி மேற்கொள்ள முடியாத நிலை உள்ளது. மின்விளக்குகள் பொருத்தப்படாமலும் சில இடத்தில் பணிகள் நிறைவடையாமலும் உள்ளது. பயன்பாட்டிற்கு வழங்கும் முன்னரே பாழடைந்து போன தாமரைக்குளம் சீரமைப்பு பணியை முழுமை செய்தும் மின்விளக்குகள் பொருத்தியும் செடி கொடி காடுகளை அகற்றி நடைபயிற்சி மேற்கொள்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உதவிடும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிடாரி வடக்கு வீதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.